Hi, welcome to Vijay Talkies. நான் உங்க விஜய் ஆனந்த். நம்ம தல அஜித்தை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இன்னைக்கு ஷோல பார்க்க போறோம். வாங்க. நடிகர் அஜித் குமார் அவர் வந்து எதை பண்ணாலும் ஒரு ஸ்டைலா இருக்கும். அவரோட ரசிகர்கள் வந்து இதனால தான் அவரை தல தலன்னு கொண்டாடுறாங்க. அப்படி உள்ள அஜித் வந்து துணிவு படத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன கேப் இல்ல, பெரிய கேப்னே சொல்லலாம், விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி டைரக்ட் பண்றாங்க. லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறாங்க. அனிருத் மியூசிக் பண்றாங்க. நீரவ் ஷா கேமரா பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து அஜர்பைஜான் நாட்டில் நடந்துட்டு இருக்கு, துபாய் பக்கத்துல. இந்த படத்துல வந்து அஜித் ஜோடியா த்ரிஷா நடிக்கிறாங்க. முக்கியமான ஒரு கேரக்டர்ல ரெஜினா கசன்ட்ரா நடிக்கிறாங்க. அப்புறம் சஞ்சய் தத், அர்ஜுன் உள்ளிட்ட பெரிய பெரிய ஸ்டார்லாம் இந்த படத்துல இருக்காங்க. எப்போதுமே அஜித் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்தாலே மனுஷன் வந்து தான் கூட நடிக்கிற எல்லாரையும் ஒரு கம்ஃபர்டபுளா வச்சுக்குவாரு. அப்படி உள்ள அஜித் வந்து ஏற்கனவே தெரியும், எல்லா படத்துலையும் படப்பிடிப்புலையும் அவருக்கு பிடித்த அத்தனை ஒரு ஐட்டங்களையும் போட்டு அசத்திடுவாரு. ஏற்கனவே எல்லா ஒரு ஷூட்டிங்லேயும் அவர் கையால பிரியாணி சாப்பிடாத ஆட்களே கிடையாதுன்னு சொல்லலாம், இயக்குநர்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிதான் இப்ப விடாமுயற்சி ஷூட்டிங்லையும் சூப்பர் சூப்பர் டிஷ் எல்லாம் பண்ணி சமைச்சு அசத்துறாராம். சுட சுட பிரியாணி பண்ணி கொடுக்குறாரு, சைட் டிஷ் பண்ணி கொடுக்குறாரு, அப்புறம் புது புது ரெசிபியெல்லாம் பண்ணி அசத்துறாரு போல இருக்கு. த்ரிஷாலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுவேன் அந்த ரேஞ்சில் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெஜினா, அர்ஜுன் இப்படி எல்லாருக்குமே தனக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் பண்ணி கொடுத்து மனுஷன் வந்து எல்லாரையும் சாப்பாட்டாலே அடிக்கிறாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்புறம் இன்னொரு திறமையும் அஜித்திட்ட இருக்கு. எப்படி வந்து சமையல் திறமை இருக்கோ, ஒரு சிறந்த சமையல் கலைஞரோ, அது போல ஒரு சிறந்த போட்டோகிராஃபர். எங்க பார்த்தாலும் அவருக்கான ஒரு பெரிய ஒரு கெனான் கேமரா வாங்கி வச்சிருக்காரு. பியூட்டிஃபுல் லென்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. அதை எங்க போனாலும் எடுத்துட்டு போயிடுவார் கூட. அந்த மாதிரிதான் விடாமுயற்சி ஷூட்டிங்லையும் நடிச்சிட்டு இருக்க ஷூட்டிங்ல இப்ப இவர் போர்ஷன் முடிஞ்சிருச்சு, அடுத்தவங்களோட ஷூட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க இவர் உடனே கையில கேமரா எடுத்துக்க வேண்டியது. அழகா அவங்களுக்கு தெரியாம ஒரு கேண்டிட் போட்டோவா எடுத்து அசத்திடுவாரு. அந்த மாதிரிதான் விடாமுயற்சி ஷூட்டிங்லயும் அர்ஜுனோட ஒரு சூப்பர் போட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து அர்ஜுன் ரொம்பவே இவ்வளவு ஹேண்ட்ஸமா எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மங்காத்தா படத்துல அது மாதிரி ஒரு படம் எடுத்து கொடுத்திருந்தாரு. அது மாதிரி இதுலயும் ஒரு மெமரபிளா ஒரு போட்டோ எடுத்து கொடுத்திருந்திருக்காரு. அதே போல வந்து ரெஜினா கெசன்ட்ராக்கும் ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அப்புறம் படத்தினுடைய கேமராமேன் அவருக்கும் ஒரு போட்டோ எடுத்து அசத்தியிருக்காரு. மகிழ் திருமேனி டைரக்டர் அவர் ஒர்க்கிங் ஸ்பாட்ல அவருக்கே தெரியாம அவர் ஒர்க் பண்ற ஸ்டைல ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டியிருக்காரு அஜித். ஏற்கனவே இது மாதிரிதான் வீரம் படத்தினுடைய ஷூட்டிங்ல வந்து அப்புக்குட்டி அழகா படம் எடுத்து வேற மாதிரி காமிச்சிருந்தாரு அப்புக்குட்டியை. அவரே பார்த்து என் லைஃப்ல நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னா அது உங்க போட்டோல தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தார் அப்புக்குட்டி. அந்த மாதிரி எப்படி சமையல் கலையில சிறந்து விளங்குறாரோ அது மாதிரி புகைப்பட கலைஞர்லையும் சிறந்து விளங்கக்கூடிய அஜித் வந்து பல விஷயங்களை இது மாதிரி பண்ணிட்டே இருப்பார் ரசிகர்களுக்கு. இது மாதிரிதான் ஒரு படப்பிடிப்புக்காக ஒட்டுமொத்த படக்குழுவும் ஒரு 20 வருஷம் முன்னாடி வெளிநாட்டுக்கு போனாங்க. ப்ரொடியூசர் தலைமையில அங்க போயிருந்தவங்க நினைச்ச மாதிரி படப்பிடிப்பை நடத்த முடியல. உடனே திரும்பிடலாம் அப்படிங்கிறப்ப ப்ரொடியூசர்கிட்ட அங்கே பணம் வந்தாதான் அவங்க திரும்ப முடியும். ஆனா அந்த சம்மந்தப்பட்ட படத்தினுடைய ப்ரொடியூசர் வந்து பணத்தை போடலை, அவர் not reachable ஆயிட்டாரு. அவர் தொடர்பு கொள்ளவே முடியல. கூட போன டான்சர்ஸு, டான்ஸ் மாஸ்டர் எல்லாம் தவிச்சு போயிட்டாங்க. உடனே வந்து இவர் தங்கிட்ட அந்த கிரெடிட் கார்டெல்லாம் தேய்ச்சி உடனே தன்னோட கான்டாக்டை யூஸ் பண்ணி எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு எல்லாரையும் சேஃபா ஹோட்டலில் தங்க வச்சு அப்புறம் அங்கிருந்து ஹோட்டலில் காலி பண்ணி அந்த பில்லையும் செட்டில் பண்ணி ஏர்போர்ட் கூட்டிட்டு வந்து, ஏர்போர்ட்லேருந்து சென்னை கூட்டிட்டு வந்து அவங்கவுங்கள பத்திரமா கேப் பிடிச்சி வீட்டுக்கு அமிச்சாரு. தான் சொந்த செலவுல பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரொடியூசர் தான் பேங்க் மூலியமா ஏற்பட்ட அவதியெல்லாம் சொல்லி அந்த பணம் கூட ப்ரொடியூசர் கொடுக்கல. ஆனா அஜித் தான் தன்னுடைய சொந்த செலவுல அப்படி பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மனிதநேயமும் அஜித் ரொம்பவே இருக்கும். அதுல என்னைக்குமே அஜித் தவறுனதே கிடையாது. தான் கூட ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அதை ரொம்ப அழகா பாத்துக்குவாரு. அப்படிப்பட்ட உதாரணமா தான் இப்ப சொல்லலாம். கடந்த வாரம் சென்னையை புரட்டி போட்ட அந்த மிக்ஜாம் புயல் வெள்ளத்துல வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க சென்னையில தங்கியிருந்தாரு பாலிவுட் நடிகர் அமீர் கான். அவர் வந்து நம்ம விஷ்ணு விஷால் வீட்டில தான் தங்கியிருந்தாரு. ஸோ விஷ்ணு விஷால் வீட்டில் தங்கியிருக்கப்ப வெள்ளம் சூழ்ந்தப்ப மறுநாள் மார்னிங் எழுந்து பார்த்தா யாருமே வெளியில வர முடியல, ஃபுல்லா ஃபிளட்டு. ஸோ எப்படிடா வெளில வருதுன்னு பார்த்தா அப்புறம் விஷ்ணு விஷால் வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த ட்விட்டர் பதிவை பார்த்துட்டு கார்பரேஷனும் ரெஸ்கியூ டீமு, ஃபயர் சர்வீஸு எல்லாம் உடனே விஷ்ணு விஷால் வீட்டுக்கு போய் அங்க ரெஸ்கியூ பண்ணி போட்ல வச்சு அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க. அதுல யார் கூட இருந்தா அப்ப அமீர் கான் இங்க இருந்தது தெரிய வந்தது எல்லாருக்கும். அமீர் கான் பத்திரமா வெளியில வந்ததுக்கு அப்புறம் உடனே இந்த விஷயம் கேள்விப்பட்ட அஜித் தான் கார் எடுத்து நேரா போயிட்டு அமீர் கான், விஷ்ணு விஷால் எல்லாரையும், விஷ்ணு விஷாலோட மனைவி அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து தன்னோட சேஃபான ஒரு இடத்துல தங்க வச்சு அப்புறம் என்னென்ன உதவி வேணுமோ எல்லாம் பண்ணி கொடுத்தாரு அமீர் கானுக்கு. அப்படி ஒரு மனிதநேயம் உள்ள மனிதர் அஜித். இந்த விஷயத்துல வந்து இன்னொன்னையும் சொல்லிக்கணும் இந்த நேரத்துல. இப்ப வந்து தமிழக அரசின் சார்பில் இந்த மிக்ஜாம் புயல் வெள்ளத்துக்கு வந்து எல்லார்கிட்டையும் நிவாரணம் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து எல்லாரும் நேரா செக் எடுத்துட்டு போய் தலைமைச் செயலகத்துல போய் முதலமைச்சர் கையில கொடுத்து அதை ஒரு போட்டோ எடுத்து உடனே பத்திரிகைகள்லையும் டிவிலையும் சோசியல் மீடியாலையும் போடுறாங்க. அது மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சரும் நடிகருமான உதயநிதி ஸ்டாலின் கையில கொடுத்து அதையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அஜித் வந்து போன புயலுக்கே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாம RTGS பண்ணி விட்டார் பணத்தை. அதுக்கப்புறம் தான் தெரியுது, கவர்மெண்ட் ஒரு லிஸ்ட் எடுத்து அனுப்புறாங்க, ஒரு 100 பேருக்கு மேல பணம் கொடுத்த லிஸ்ட். அதுல ஏதோ 70வது பேர் 80வது பேரை பார்த்தா அஜித் குமார் அப்படின்னு இருக்கு, இத்தனை லட்சம் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த புயலுக்கும் யாருக்குமே சொல்லாம காதுங்காது வச்ச மாதிரி சைலண்டா அவரை பண்ணி முடிச்சிட்டார் RTGS மூலியமா. அது வந்து எவ்வளவு கொடுத்தாரு, யார் மூலியமா கொடுத்தார் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஸோ அரசு சொன்னா மட்டும்தான் இது நமக்கு தெரியும். அஜித் சைட்ல இருந்து சொல்ல போறது இல்லை. அதுதான் அஜித் குமார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ விடாமுயற்சி ஷூட்டிங்ல ரொம்ப வேகமா செகண்ட் ஷெடியூல் நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி சுவாரஸ்யங்களும் சுத்தி நடக்க தான் செய்யுது. விரைவில் விடாமுயற்சி படம் படப்பிடிப்பு முடிஞ்சு அஜித் ரசிகர்களுக்கு ஒரு தீனி போடுற மாதிரி இந்த படம் ரெடி ஆயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ ரொம்ப வேகமா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இதுதான் என்னைய தகவல். ஸோ அஜித் ரசிகர்கள் உண்மையிலே இந்த தகவல் பிடிச்சு கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.